Hello eleventh student, welcome to Kalam Kalvi Maiyam. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம், eleventh chemistry ஒரு ஒரிஜினல் ஒரு முக்கியமான ஒரு வினாத்தாள் தான் இது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற ஸ்டூடெண்ட் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வினாத்தாளில் வர எல்லா கொஸ்டினும் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். ஒன் மார்க்கில் ஆப்ஷன் எல்லாம் கரெக்டாக உங்களுக்கு தெரியுதான்னு செக் பண்ணுங்கள். அதே போல் ஏன்னா இந்த வினாத்தாள் எதுக்கு கொடுத்துருக்குன்னா கொஞ்சம் டஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் இது. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு எக்ஸாமுக்கு கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த கொஸ்டினுங்கிற எல்லா one marks, two marks, three marks, five மார்க்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அப்படி தெரியலனா இந்த கொஸ்டினில் கண்டிப்பாக படிங்க, ஏன்னா எக்ஸாமுக்கு வர அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் கொடுத்துருக்க டூ மார்க்ஸில் பொறுத்த வரைக்கும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டூ மார்க்ஸ் தான் இந்த எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. ஸோ ரெஃபர் பண்ணி இந்த டூ மார்க்ஸ்லாம் படித்து பாருங்கள். எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு கொஸ்டின் பேப்பர் எது டிஃபிகல்ட்டாக இருக்கோ அது எக்ஸாமில் அதிகமாக கேட்க வாய்ப்பு இருக்குது. சம் கொஸ்டின் இதுலேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்த கொஸ்டின் எல்லாத்தையும் நல்லா தரவு படித்து தெ தெரிஞ்சிருக்கான்னு பாருங்கள். அப்படி தெரியலனா இதோட கொஸ்டின் எல்லாத்தையும் படிச்சிங்க. எல்லாருக்கும் இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபைவ் மார்க்னு டைப் பண்ணுங்கள். சாப்டர் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டன்ட் ஃபைவ் மார்க் தமிழ் மீடியத்துக்கும் இங்கிலீஷ் மீடியத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறேன். அதே போல் கம்பல்சரி கொஸ்டின்லாம் வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் வந்து பார்த்தோன்னா இது வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கொஸ்டின் வந்து பார்த்தோன்னா ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம் யூடியூப்பில். அந்த வீடியோ போய் பாருங்கள், இது கீழேயும் வைக்கிறேன். ஸோ ஏன்னா அதுக்காக சொல்கிறேன், அதில் இருக்கிற கொஸ்டின் நீங்கள் படித்தாலும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் புக் பேக்கில் இருக்கிற படி ஒன் மார்க் படித்தாலும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் மேலே மார்க் கன்ஃபார்ம் எடுத்துடலாம். ஸோ இதில் இருக்கிற ஃபைவ் மார்க்ஸ்லாம் உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். அப்படி தெரியலனா இதில் இருக்கிற ஃபைவ் மார்க்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெஃபர் பண்ணி படிங்க. கெமிஸ்ட்ரி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்ப்ளிட் பண்ணி தான் கேட்பாங்க, டேரெக்ட் ஃபைவ் மார்க் கேட்க அதிக வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டின் தான் வரும், இதான் வரும்னு சொல்லிட்டு படிச்சுட்டு போகாதீங்க. எல்லா கொஸ்டினும் படிக்க ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரி எக்ஸாம் நல்லபடியாக எழுத முடியும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணி வச்சுங்க. All the best, thank you.